ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Missus Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான லஞ்ச் பேக் ரெசிபி தான். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபியும் கூட. நம்ம காலையில் டிஃபன் என்ன செய்யலான்னு யோசிக்கிற நேரத்தில் இது மாதிரி லஞ்சு செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ரெசிபியை எப்படி செய்யலான்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனல் Mrs Tamil Kitchen first time பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனோன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு ஹீ பொரிஞ்சோடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு ரெண்டு வரமிளகாய் இது போல் பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயமும் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தை இது போல் உருவி போட்டுக்கலாம். ரெண்டும் நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நான் ரெண்டு கேரட் இது போல் துருவிட்டு வச்சுருக்கேன், அதுவும் இது கூட சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு டிஃபன் பாக்ஸுக்கு உள்ள லஞ்ச் தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து அதிக அளவு செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் பொருட்களும் அதிக அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு துருவன கேரட் சேர்த்துருக்கேன். கேரட் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் சாதம் டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வேகட்டும், தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், அப்படியே வேகட்டும். கேஸை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சாதம் போட்டு ரெடி பண்ணும்போது பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி எதுவும் கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. மத்தியானம் சாப்பிடும்போது வந்து சாதம் வீணாக போயிடும். அதனால் தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது போல் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து சோம்பை நல்லா நசுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு தனியாக கேரட் பொரியல் செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இது போல் நீங்கள் சாதத்து கூட வச்சு கொடுத்தீங்கன்னாக்கா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. அதனால் மறக்காமல் நீங்கள் ஒரு டைம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டதுக்கப்புறம் இன்னொரு டைமும் குழந்தைங்க கேட்பாங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்க்குறதுனால நல்ல வாசமாக இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சேர்க்கலனாலும் பரவாயில்ல. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். பச்சை மிளகாய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காரம் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வடித்து வச்ச சாதத்தை இது கூட சேர்த்துடலாம். நான் ஏற்கனவே சாதம் வடித்து வச்சுருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக வடிச்சுக்கோங்க, குலைவாக வடிச்சிடாதீங்க. குலைவாக வடிச்சிட்டா வந்து நம்ம சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் நல்லா உதிரி உதிரியாக வடித்து நம்ம சாதத்து கூட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம லஞ்ச் பேக் ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஊறுகாய், உருளைக்கிழங்கு பொரியல், வாழைக்காய் வறுவல் இது வச்சு சாப்பிட்டிங்கனாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கேரட் சாதத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. எல்லாருமே carrot satham செய்வாங்க, ஆனால் இது போல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க விருப்பப்பட்டு கேட்பாங்க. அடுத்த நாளும் carrot satham செஞ்சு கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பரான carrot satham ரெடி ஆயிடுச்சு. வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம்.